திலதர்ப்பணபுரியை பத்தியும் அது சம்பந்தப்பட்ட கதைகள், மகாலய அமாவாசை சம்பந்தப்பட்ட தகவல்களையும் இந்த வீடியோல பார்க்கலாம். பொதுவாகவே பித்ருத்தலங்கள் அப்படின்னா இந்தியாவில் மொத்தம் ஏழு இருக்கு. காசி, ராமேஸ்வரம், ஸ்ரீவாஞ்சியம், திருவெண்காடு, கயா, அலகாபாத்தில் இருக்கக்கூடிய திரிவேணி சங்கமம். இந்த பதினைந்து நாட்களுமே பித்ருக்கள் பித்ருலோகத்துல இருந்து பூமிக்கு அழைச்சிட்டு வரப்படுறாங்க. இங்க அவங்களுடைய சந்ததியினர்கள் கொடுக்கிற தில தர்ப்பணத்தையும் அன்னங்களையும் ஏத்துக்கிட்டு அவங்கள சந்தோஷமா வாழ்த்திட்டு போறாங்க. மகாலய அமாவாசை அன்னைக்கு தான் அந்த பதினைந்தாவது நாள். பதினைந்தாவது நாளான மகாலய அமாவாசை அன்னைக்கு கொடுக்கப்படுற தர்ப்பணம் நம்ம முன்னோர்களுக்கு மட்டும் இல்லாம மற்ற ஜீவராசிகளுக்கு முன் நமக்கு முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கும் கூட கொடுக்கலாம். மற்ற ஜீவராசிகளுக்கும் சேர்த்து கருணையோடு கொடுக்கப்படுறதுனால இந்த தர்ப்பணத்தை காருண்ய தர்ப்பணம்னு சொல்லுவாங்க. இந்த நாள்ல சிவ ஆலய வழிபாடும் அர்ச்சனை, யாகம், தர்ப்பணம் கொடுக்கறது இது எல்லாமே ரொம்ப விசேஷமானது. நமக்கு எல்லா வகையான சாபங்களும் தீர்றதுக்கான வாய்ப்பாக இந்த நாள் இருக்கு. கோப சாபம், மாத்ரு சாபம், பித்ரு சாபம், ரிஷி சாபம், ஸ்திரீ சாபம், பிராமண சாபம், சன்னியாசி சாபம் சாபங்கள் விலகி விமோசனம் பெறலாம். அதே மாதிரி எல்லா வகையான சத்ருக்களோட பயத்தையும் கூட அழிக்கக்கூடியது தில தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது மகாலய அமாவாசையில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதையே பேராக கொண்ட தில தர்ப்பணபுரி அதனுடைய கதையை இப்ப பார்க்கலாம். கோதாவரி நதிக்கரையில போகவதி அப்படிங்கிற ஒரு இடம். அந்த இடத்த நற்ஜோதி அப்படிங்கிற ஒரு மகாராஜா ஆட்சி பண்ணிட்டு வந்தாரு. அவரோட சபைக்கு நாரத மகரிஷி ஒரு முறை வந்திருந்தாரு. அவர்கிட்ட இந்த பூ உலகத்துல எந்த தலம் ரொம்ப புண்ணிய தலம் அப்படின்னு மன்னன் கேட்கவும், எந்த புண்ணிய தலத்துல பித்ருக்கள் தில தர்ப்பண பிண்டத்தை நேர்ல வந்து ஏத்துக்கிறாங்களோ அந்த தலம் தான் உத்தமமான புண்ணிய தலம் அப்படின்னு நாரதர் சொல்றாரு. ஆனா எந்த தலம் அப்படிங்கறத குறிப்பிடாதனால மன்னன் ஒவ்வொரு ஊர்களுக்கா போய் தில தர்ப்பணம் கொடுக்க எங்கேயுமே முன்னோர்களை பார்க்க முடியல. கடைசியா கும்பகோணம் வந்து காவிரி ஆற்றில் நீராடிட்டு தர்ப்பணமும் செய்யறான். அங்கேயும் நமக்கு அவங்களோட காட்சி கிடைக்கல அப்படின்னா நம்மளுடைய நாட்டுக்கே திரும்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இருக்கும் போதே அந்த இடத்துக்கு வர நாரதர், நான் சொன்ன தலத்துக்கு ரொம்ப பக்கமா வந்துட்டேன், தில தர்ப்பண புரியில உன்னோட முன்னோர்களோட காட்சி உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, அங்க வந்து காலவ மகரிஷி தவம் பண்ணிட்டு இருக்காரு. அவரே அவனை கூட்டிட்டு போய் மந்தார வனேஸ்வரரையும் பொற்கொடி அன்னையும் தரிசனம் பண்ணி வைக்கிறாரு. அங்க அமாவாசை அன்னைக்கு பிரம்ம தீர்த்தத்துல நீராடிட்டு நடுப்பகல்ல மன்னன் தில தர்ப்பணம் கொடுக்குறான். பித்திருக்கள் அவன் முன்னாடி தோன்றி அவங்களோட கரங்கள்ல வாங்கி பிண்டத்தை சந்தோஷமா சாப்பிட்டு அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு மறையறாங்க. அது மட்டும் இல்லாம மன்னர் இங்க முன்னோர்களை பார்த்து அவங்களுக்கு திலதர்ப்பணம் கொடுத்ததோட ராமபிரானுக்கே கூட தசரதர் இந்த இடத்துல திலதர்ப்பணத்தை ஏத்துக்கிட்டு அவருக்கு காட்சி கொடுத்திருக்காரு. ராமர் சீதா பிராட்டியை தேடிட்டு வரும் போது திலதர்ப்பணபுரிக்கு வராரு. தசரத சக்கரவர்த்திக்கும் அவருடைய தந்தைக்கு நிகரான ஜடாயுவுக்கும் இங்க தர்ப்பணம் கொடுக்கிறாரு. தசரதர் அதை நேர்லயே வாங்கிட்டு அவருக்கு ஆசீர்வாதம் பண்றதோட ராமர் வைத்த பிண்டங்கள் எல்லாமே சிவலிங்கங்களா மாறி ராமருக்கு அனுகிரகம் செய்தது. பார்வதி சிவனுடைய பேச்சை கேட்காம தட்சனோட யாகத்துக்கு போன பாவம் தீரத்துக்காக அவங்களும் தவம் பண்ண இடம் இந்த திலதர்ப்பணபுரி. பிரம்மா ஊர்வசியோட அழகுல மயங்கி இருந்ததுனால சிவனோட சாபத்துக்கு ஆளானாரு. அந்த சாபம் தீரத்துக்கு அவர் இந்த தலத்துல வந்து சிவபூஜை பண்ணியிருக்காரு. அப்ப அம்பாளோட சிலை இங்க இல்ல. அவர் அதை பத்தி யோசிக்கும் போதே வானத்துல அசரீரி கேக்குது. அம்பாள் பொற்கொடியா புற்றுக்கு கீழே இருக்கா அப்படின்னு சொல்லவும் அவளோட சிலையும் வெளியெடுத்து பூஜை பண்ணி பிரம்மா சாப விமோச்சனம் அடைகிறாரு. லட்சுமி தேவியும் கூட பாலசில்ய மகரிஷிகள் வைகுண்டத்துக்கு வந்திருந்தப்போ அவங்களை கிண்டலா பேச அந்த ரிஷிகளோட சாபத்துக்கு ஆளாகிறாங்க. லட்சுமியும் கூட திலதர்ப்பணபுரியில இருக்கக்கூடிய சிவனையும் அம்பாளையும் வணங்கி சாப விமோச்சனம் அடைஞ்சாங்க. இந்த இடத்துல இருக்கக்கூடிய இன்னொரு விசேஷம், வழக்கமா யானை முகத்தோட இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் இங்க ஆதி கணபதியா, நரமுக கணபதியா, மனித முகத்தோட ஜடாமுடியோட காட்சி கொடுக்கிறாரு. மாகாளி அமாவாசைக்கு முன்னோர்களை அன்போடு நினைக்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்ததா கோவில்களுக்கு போறதும் அன்னதானங்கள் செய்யறதும் தர்ப்பணம் செய்யறதும் ரொம்ப விசேஷம்.